ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த பேக் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற பெட்ஷீட் இல்லாமல் எக்ஸ்ட்ரா பெட்ஷீட் வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் நம்ம ஃபோல்ட் பண்ணி வைக்கலாம். இல்லை கிட்ஸோட இன்னர்ஸ் எல்லாமே நம்ம வைக்கலாம். இதுக்கு மெஷர்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா இந்த பேஜ் தான் நான் வந்து ஃபுல்லாக மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து இன்ச் சைஸில் தான் வந்து நான் மெஷர் பண்ணியிருக்கேன். ஹைட் 32, விட்த் 23, இந்த கார்னர் ஃபுல்லாமே வந்து 4 4 இன்ச்சஸ் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 7.5 வந்து இந்த இதோட ஹைட்டு. இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா 8.5. ஸோ இது அப்படியே வந்து நீங்கள் எக்ஸாக்டாக கிளாத்தில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மெஷர்மெண்ட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளோடது. இது அப்படியே வந்து நம்ம கிளாத்தில் கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா கீழே வந்து எனக்கு கமெண்ட்டில் பிங்க் பண்ணுங்கள். இனிமேல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேக் ஃபுல்லாமே பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து அதே எக்ஸாக்டாக நான் மார்க் பண்ணி கிளாத்தில் வந்து நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ என்னோடய மெயின் ஃபேப்ரிக் பார்த்திங்க அப்படின்னா இந்த செக்குடு ஃபேப்ரிக், பிளெயின் கிளாத் வந்து இந்த காடா கிளாத் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுதான் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டையும் ஈவனாக கட் பண்ணிவிட்டு பின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதை சுற்றி வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சஸ் அளவுக்கு ஸ்டிச்சஸ் போட போகிறோம். ஸோ உங்களுக்கு பேக் வந்து இன்னுமே ஸ்டிஃபாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து அரிசி பை இருக்கு இல்லையா, ரைஸ் பேக், அந்த இதை வந்து மெயின் கிளாத்துக்கும் லைனிங் கிளாத்துக்கும் இடையில கொடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் இன்னும் ஸ்டிஃபாகவே நம்மளுக்கு நிற்கும். இன்றைக்கி நான் கொடுக்காம தான் பண்ண போகிறேன். ஸோ 1/4 இன்ச்சஸ் ஃபுல்லாக வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு பெரிய தையலே போட்டுக்கோங்க. ஜஸ்ட் நம்ம வந்து எல்லாமே ஜாயின் பண்ணுறதுக்காக மட்டும்தானே, அதனால் வந்து ரொம்ப பொடி தையல்லாம் தேவைப்படாது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாத்தில் அப்படியே வச்சுட்டு நம்ம 15 இன்ச்சஸ் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த ரெண்டு சைடையுமே நம்ம சென்டரில் கொண்டு வர போகிறோம். சென்டர்லன்னு கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஃபோல்ட் பண்ணி நம்ம அந்த இடத்துல ஜிப் பண்ணணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி சென்டரில் கொண்டு வந்து இந்த இடத்துல நம்ம ஜிப் பண்ணணும். நான் சென்டரில் காமிக்கிறதுக்கான ரீசன் வந்து சென்டரில் அப்படியே வச்சு நம்ம தச்சு பேக் முடிக்க போகிறது கிடையாது, உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இது சொல்கிறேன். ஸோ இதோட 15 இன்ச்சஸ் கிளாத் இருக்கு இல்லையா அந்த சைடு, அதை வந்து சின்னதாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் எந்த ஜிப் வேணால் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி இன்விசிபிள் ஜிப் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜிப்பை வந்து ஈஸியாக அட்டாச் பண்ண முடியும். ஸோ பேக் தைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஜிப் தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்னுமே ஈஸியாக வேலை முடியும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஜிப் வந்து வைக்க போகிறோம். இந்த மாதிரியான இன்விசிபிள் ஜிப்பை விட உங்ககிட்ட நல்லா பெரிய ஜிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். இது வந்து சின்னது கிடையாது, பெரிய சைஸ் வந்து ஜிப் வாங்கிக்கோங்க. இப்போது ஃபர்ஸ்ட் நான் 1/4 இன்ச் வந்து மடித்து தச்சுக்கிறேன். ஸோ இதே மாதிரி நம்ம இன்னொரு சைடுமே தச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து நம்மளால் ஜிப் வந்து அட்டாச் பண்ண முடியும். ஜிப் ஓப்பன்லேயோ இல்லை க்ளோஸ்லேயோ வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு எது கம்ஃபர்ட்டாக ஃபீல் ஆகுதோ நீங்கள் அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஜிப் வச்சு தச்சுருங்க.
ஸோ தச்சு முடிச்சதுக்கப்புறமா ஃபைனல் லுக் நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ சென்டரில் ஜிப் வந்திருக்கு. இப்போ சும்மா தான் காமிக்கிறேன் உங்களுக்கு சென்டரில் ஜிப் இருக்கிற மாதிரி. இது நம்ம இப்படி அட்டாச் பண்ணிடக்கூடாது, இதை வந்து ரிவர்ஸில் எடுத்துக்கணும். அதாவது உல்ட்டா பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஃபோல்டபுள் ஜிப் வச்சதை வந்து சைடில் வந்துருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த கார்னர் எல்லாமே நம்ம இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பாக்ஸ் டைப் கிடைக்கும். உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு உட்டன் போர்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை அடியில் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை நீங்கள் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிட வேண்டியதான். இந்த ஒரு லைன் நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணிடணும். கரெக்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா பக்கமுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். லெஃப்ட் சைடில் 2 வரும், ரைட் சைடில் 2 வரும். அதாவது பேஸ் கீழேயும் அதே மாதிரி ஜிப் இருக்கிற இடத்துலையும் இந்த ரெண்டு சைடுமே வரும். இது இப்போ இந்த ரெண்டையுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த ஜிப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு உல்ட்டாவாக இருக்கிறத இப்போ நம்ம நேராக ஆக்கிட வேண்டியதான். குட்டீஸ் கிளாத் இல்லை நியூ புதுசு புதுசு ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படின்னாலுமே நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நம்ம இன்றைக்கி பண்ணது வந்து ஒரு பெட்ஷீட் வந்து ஸ்டோர் பண்ணுற அளவுக்கான சைஸ். உங்களுக்கு இதை விட சின்னதாக வேணும் அப்படின்னா சின்னதாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதே ஒரு சைடு வந்து நீங்கள் ஹேண்டில் வச்சிங்கன்னா ஒரு ஹேண்ட்பேக் மாதிரியும் நம்ம வந்து தூக்கிட்டு போகலாம். ஸோ பெட்ஷீட் வச்சதுக்கப்புறமா இதோட ஃபைனல் லுக் பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நீட்டாகவே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye.